Melpatti Sivaguru 172 number 1 கொத்தூருக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தெரு இது. ஃபஸ்ட் தெரு விட்ருக்காங்க. இந்த வருஷத்தோட ரெண்டாவது தெரு. போன வருஷம் 7:30 ஃபஸ்ட் ரீடிங்கு, ஃபஸ்ட் ப்ரைஸ் நேற்று. போன வருஷம் பயங்கரமான ஓட்டம் ஓடிச்சு. இந்த வருஷம் பார்க்கலாம். அப்படியே வாங்க அடிமந்திக்கு போயிட்டு என்னென்ன காளைகள், முக்கியமான காளைகள் என்ன வந்திருக்குன்றதை அப்படியே பார்த்துட்டே போகலாம் வாங்க. பார்த்தி எடிட்ஸ் நம்ம கூட இணைந்திருக்காரு.
டேய் வாடே.
யாராச்சும் லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓ அம்மா சாமி. 8 மணிக்கு போகலாங்கிறமா. அந்த டைம் போட்டு 8 மணிக்கு. 8 மணிக்கு ஏறி ஆனால் உட்காந்துலாம் அவ்வளோதான்.
வேலையை உட்காந்துக்கலாண்ணா.
செல்ஃபி ஸ்டிக்கர்
நான் போய் கம்மு வச்சு பார்த்து அடிச்சிடலாம் கம்முன்னு.
இது வச்சா கைது ஏறுமா கைது
ஏ பச்சா
இதுதான்டா இழுக்கிற நீ, இதுதான்டா இழுக்கிற, அதுதான்டா இழுக்கிற.
ஆ சரி, இது ஒண்ணு ஒண்ணா இழுக்க போற.
டோட்டலா அவர் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி கட் பண்ற பாட்டு மாதிரி கட் பண்ற. அங்கேயே
ஏ கோபால் லைன்
தினேஷ் ப்ரோ 172ஆ?
171.
171ஆ? வாங்க அப்படியே அடிமந்திக்கு போயிட்டு என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறுது, போய் பார்க்கலாம். லைவ் கிளாரிட்டி எப்படி இருக்குது, வாய்ஸ் கிளாரிட்டி எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் 1 கொத்தூர் லைவ் வந்து தொடரலாமா இல்லை நார்மல் வீடியோ எடிட் பண்ணி போடலாமான்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பீங்க. நம்பர் 1 கொத்தூர் குரூப்புக்கு, நம்பர் 1 கொத்தூருக்கு வந்து வராதவங்க மறக்காமல் வந்து நம்பர் 1 கொத்தூருக்கு வராதவங்க மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி அவங்கவுங்க நிறைய குரூப்பில் இருப்பீங்க, ஷேர் பண்ணுங்கள். குரூப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லைவ் பார்ப்பாங்க. தெருவுக்கு வர முடியாதவங்க லைவை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அங்கங்கே மரத்தில் கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் வந்திருக்காங்க மேல்பட்டி சிவகூர்லேருந்து. ரெண்டு மாடு என்ன வந்துருக்கீங்களா? சீனியரும் இன்னொன்று வந்து வேறு மாடா? ரெண்டாவது தெருவில் கோத்தியானூர் ஃபஸ்ட்டு, இது ரெண்டாவது. கோத்தியானூர் ஃபஸ்ட் தெரு போட்டிருக்காங்க மேல்பட்டி சிவகுரு. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாவது தெரு. போன வருஷம் ஃபஸ்ட் வயசு 7:30. பார்க்கலாம். இன்னும் முன்னாடி காளைகள் வந்து ஜோலார்பேட்டை சுதந்திர பற கும்மிக்கு போட்டிருக்காங்க. நாட்றம்பள்ளி ரோலக்ஸ், நாட்றம்பள்ளி ஓம் சக்தி, புதுப்பேட்டை மன்மதன் குரூப்ஸில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். புதுப்பேட்டை மாரியம்மா. இன்னும் நிறைய காளைகள் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம். எந்த ஒரு மாடுண்ணா?
இங்க கிருஷ்ணன் மணி, மணி எக்ஸ்பிரஸ்,
மாடு பேர் மணி, மணி எக்ஸ்பிரஸ்ஸு. எந்த ஊருண்ணா? நமக்கு மருதேப்பள்ளி.
மருதேப்பள்ளி, கிருஷ்ணகிரி பக்கம் மருதேப்பள்ளி.
மருதேப்பள்ளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Hi sir.
உங்க
காளையின் காதலன் கிருஷ்ணன். காளையின் காதலன் கிருஷ்.
ஏய் விளையாட்டு காட்டுது. ஒண்ணு மன நீ கம்முன்னு இரு, அப்படிதான் மண்ணு மாடு கம்முன்னு இரு.
உள்ளே போய் பார்க்கலாம். சரஞ்சி, எந்த ஊர் ரோசினா? கந்திக்குப்பம் ரோசி. கந்திக்குப்பம் ரோசி எடுத்து வந்துருக்காங்க கந்திக்குப்பத்துலேருந்து.
நீ விசுவாசியா கூட இருந்தா.
இருமாமா எடுக்கணும் யூடியூப்ல காட்டும். திரௌபதி அம்மா.
எந்த ஊர்ண்ணா?
திரௌபதி அம்மா காட்டுறா.
எந்த ஊர் திரௌபதிண்ணா?
30 அடி திரௌபதி அம்மா.
ஒப்பதவாடி திரௌபதி அம்மனு. இந்த வருஷம் ஃபஸ்ட் தெருவுங்களா இல்லை முன்னாடி செகண்ட் தெரு?
இல்ல இல்ல
ஃபஸ்ட் தெரு எது போட்டிங்கன்னா? கோத்தி அழகனூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் கோத்தி அழகனூரில் போட்டிருக்காங்க திரௌபதி அம்மன். வாழ்த்துக்கள்ண்ணா. காளையின் காதலன் கிறிஸ்டின் போடுங்க, அதுலேயே ஃபர்ஸ்ட்லேயே ஓடிட்டே இருக்கும்.
நீ விசுவாசியா கூட இருந்தா.
போலாமா பாத்தி? இது இந்த லோகோ வரும் பாருண்ணா, காளையின் காதலன் கிறிஷ். வாய்ஸ்லேயே சொன்னாலும் வரும். கிருஷ்ணா வரல, கிறிஷ். அது இதான் பார்த்தீங்கன்னா குணமந்த நிறைய மாடுங்க கட்ட அடிச்சுட்டு இப்படி தான் வரும். அப்படியே போகிற வழியில் பார்த்துட்டே போகலாம். லைவில் இருக்கிறவங்க தொடர்ந்து லைவ்லேயே இருங்க. நம்ம இப்போ அடிமந்திக்கு போயிட்டுருக்கோம். என்னென்ன காளைகள் வருதுன்றதை லைன் பை லைனாக பார்க்கலாம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. அதுக்குள்ளேயே நான் முடிஞ்ச அளவுக்கு அடிமந்தியை கவர் பண்ணலாம். லைவ் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா, எல்லாம் நார்மல் வீடியோ எடுத்து ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணலாமான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச காளைகள் என்னென்ன வந்திருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ட்ரம்ஸ் அடிச்சுட்டு இருக்காங்க, என்ன மாடுன்னு தெரியல, போய் பார்க்கலாம் என்ன காளைன்றதை.
1 ஹவர் உக்காந்து இருக்கிறோம் கூட்டுரோடு கிட்டே.
என்ன ஃபோன் பண்ற? உள்ள மாடு உள்ள கட்டு, உள்ள கட்டு, தோப்புல கட்டு.
எங்கே இது யூடியூப் சேனல்? எங்கே உள்ளே இருக்கா?
ரோலக்ஸ் ஆட்டோ
உள்ளே இருக்குதா?
அவர் சதீஷ் அண்ணன் எஸ் சார்.
உள்ளவா? ஆமாம் ஆமாம்மா.
ஓகே, எஸ்கே. ஆ சரிப்பா சரிப்பா.
அவரு இதா?
ஆ அவர் வீடு இதுதான்.
ஆஹா.
அவர் எங்க இருக்கிறான் நிறைய. சதீஷ் ஃபோன் பண்றா டேய்.
சதீஷ்ன்றது எங்கள் இதில் இருக்கிறவரா? நாட்றம்பள்ளி ரோலக்ஸ். ரோலக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நிறைய தெருவில் வந்து பயங்கரமான ஓட்டம் ஓடிட்டுருக்கு. ஆந்திரா தெருவில் வந்து நிறைய ப்ரைஸ் அடிச்சுட்டே வருது. நேற்று நடந்த பெருமாப்பட்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அபாரமான ஓட்டத்தை வெளிப்படுத்தி 3வது பரிசு பெற்றது. ஆந்திரா தெருவில் பயங்கரமான ஓட்டம் ரோலக்ஸ். அட்டை நம்பர் இன்னைக்கு 108.
108.
108ஆம் நம்பர் அட்டை. என்னென்ன மாடு எடுத்து வந்திருக்கீங்க ஜி? ரோலக்ஸ் தவிர என்கவுண்டரு, சின்ன மாடு, கண்ணுக்குட்டி,
ரோலக்ஸ் என்கவுண்டரு, இது ஜூனியர் என்கவுண்டரு, அங்கே இருக்கிறதும் ஜூனியர் என்கவுண்டர்.
ஜூனியர் என்கவுண்டரு, 2 கண்ணுக்குட்டி புதுசாக வாங்கியிருக்காங்க. ரோலக்ஸ் நாட்றம்பள்ளி என்கவுண்டர் அங்கே இருக்குது, பார்க்கலாம். ஜூனியர் என்கவுண்டரு இதுவும் அதே மாதிரி ஜூனியர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நாட்றம்பள்ளி என்கவுண்டரு அழகாக ஜோடி எடுத்துன்னு வந்திருக்காங்க. என்கவுண்டர் என்கவுண்டருக்கு எத்தனாவது தெரு ஜி? எத்தனாவது தெரு இது இந்த வருஷத்தில்?
அது அவர் ஓனர் தானே தெரியும், எனக்கு தெரியும்.
ஒரு 2 தெரு அவுத்துருப்பாங்களா?
அது அதிகமாக போயிடுச்சு.
நிறையா போயிடுச்சு. ஆந்திரா தெருலாம் போட்டிருக்காங்க. ரோலக்ஸு என்கவுண்டரையும் போய் பார்க்கலாம். வாழ்த்துக்கள் ஜி. தெருவில் பார்க்கலாம். இன்றைக்கும் அப்புறமான ஓட்டத்தை வெளிப்படுத்தணும் நம்புகிறோம் ரோலக்ஸு. இன்னும் மாடுகள் என்னென்ன இருக்குன்றதை உள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக வந்தவங்க ஹாய் ஹலோன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்துடுங்க.
எங்க போச்சு தெரியுமா? அன்புராணி போட சொல்லு.
நிறைய சண்டை வந்திருக்காரு.
மாடு போலையா மனுஷா?
இல்லை இல்லை, குஷ் தான் வந்தான்.
நீ விசுவாசியா கூட இருந்தா ஹாட்டுல.
உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காளைகள் உள்ளே நின்றுச்சு. 300 அட்டை கொடுத்துருக்கன்றாங்க. நிறைய காளைகள் உள்ளே நிற்கிது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
அடிமாந்திக்கு போய் வண்டியா?
அங்கே போய் சுற்றிட்டு மாடெலாம் இருந்துச்சு, போய் பார்த்துட்டு ரோலக்ஸு சிவகுரு எல்லாம் அங்கே கட்டியிருந்தாங்க.
நீங்க ஒரு ஆள் இருக்கிறீங்களா? யாரா வேற ஆள் இருக்கிறீங்களா? உங்க பார்ட்னர் யாரா?
நான் மட்டும் தான். மாடு வந்து லைனில் நிற்க வச்சுருக்காங்க. நிறைய மாடுகள் நின்றுச்சு. ஒரே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே இவ்வளோ மாடுகள் நின்றுச்சு.
இதுல புடிச்சுன்னு போயிடலாமா?
ஆ ஆ பர்கூர் இல்லையா? சப்ஸ்கிரைபர்ஸு பர்கூரில் பார்த்துட்டாங்க. வணக்கண்ணா. எந்த ஊர் மாடுஜி? எந்த ஊர் மாடு?
ஆந்திரா.
ஆந்திரா. ஆந்திராவிலேருந்து எடுத்துட்டு வந்துருக்காங்க. நிறையா குப்பம் ஆந்திரா மாடுகள் நிறையாவே கலந்துக்குது. ஏன்னா நியர்பை லொக்கேஷன்ன்றதுனால.
லாஸ்ட்ல பாரு, லாஸ்ட்ல ஒரு 10வது மாடு இருக்கிறேன்.
நிறைய ஆந்திரா மாடுங்க. யார் யார் நம்பர் 1 கொத்தூர் வந்திருக்கேன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மோடிக்குப்பம் பொன்னியம்மா. ஜி அட்டை நம்பரு 150. மோடிக்குப்பம் பொன்னியம்மா. காலைல ஒரு 10 மணிக்கு வந்துடும் நினைக்கிறேன் மாடு வெளியே. யாராவது வீடியோ எடுக்கணும்னா எடுத்துருங்க. 150.
கேத்தானப்பட்டி rowdy baby.
Kethanpatti rowdy baby. Kethanpatti rowdy baby.
மன்னாதி மன்னன் மூக்கனூர்.
Mookkanur Mannadi Mookkanur Mannadi Mannan. ஒரு மாடு என்ன வந்தீங்களா?
ரெண்டு.
ரெண்டு மாடா?
அதான் ஒண்ணு.
அது ஒன்று. ஆ, ரெண்டுமே மன்னாதி மன்னன் விட்றீங்களா? மன்னாதி மன்னன் குரூப்ஸ்லேருந்து ரெண்டு மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மூக்கனூர் சிங்காரபுரம் சிட்டுக்குருவி. சிங்காரபுரம் சிட்டுக்குருவி. அட்டை நம்பர்னா? அட்டை நம்பர் அட்டை நம்பர் 13ஆ?
13.
அட்டை நம்பர் 13 சிங்காரபுரம் சிட்டுக்குருவி. 10, 10:30க்கெல்லாம் வெளியே வந்துடும் மாடு. சிங்காரபுரம் சிட்டுக்குருவி போட்டிருக்காங்க.
இது அதான்
போட்டோ அம்ப சொன்னேன், ஐம்பது வேலை வீடியோ அம்ப சொன்னேன், வீடியோவும் 50 வேலை.
இந்த மாதிரி 100 பேர் கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறது சொல்லு? உக்காந்து எல்லாத்தையும்
நான் அன்னைக்கு தெளிவா சொல்லியே இது பண்ணேன். கொண்டாம்பேட்டில் 12வது பிரைஸ் வச்சு அந்த மாடுது.
சொல்லாம தான். உன்னை எதுவுமே எடிட் பண்ணல. எவ்வளோ மாடு எடிட் பண்ண சொல்லு?
நீ அது பண்றியா இல்லையா?
பண்ணுறேன், ஈவினிங் போய் தான் பண்ண முடியும்.
இதாக்குது பேர் நம்மளுது வாலிப குரு. சோனா மண்ணை வந்துக்கிறாரு பாரு. விசாண்ணா
வாலிபராஜா குரூப்ஸு எத்தனை மாடு போட்டிருக்கீங்க வாலிபராஜாவில்?
ஒன்னே
ஒன்று போட்டிருக்கீங்க வாலிபராஜா. ஆ பாபா, புத்துக்கல் பாபா, ரோலக்ஸு, என்கவுண்டரு.
பாபா குத்துகையில் பாபா.
நாட்டமல்லேருந்து நிறைய மாடுகள் வந்திருக்கு. நாட்றம்பள்ளி, ஆந்திரா, குப்பம் இந்த ரூட்டில், திருப்பத்தூர் மாவட்டம் நிறைய மாடுகள். ஜோலார்பேட்டை குமுக்கி சுதந்திர பறவை 149, 129.
இல்ல அங்கிருந்து வந்து வரட்டானா? எனக்கு ஒரு பனியன் கொடுண்ணா, எனக்கு ஒரு பனியன் கொடுண்ணா.
ஆ
நானும் பேக் மாட்டு உங்க கூடவே வரேன்.
இதே ஆகுது குத்துட்டா?
எனக்கு பத்தாது, வேணாம். ஆ வேணாம், சாப்பிடலாம்.
இல்லை இல்லை, இப்போ தான் சாப்பிட்டேன். ஸ்கூல் பஸ் தான் வந்தேன். உண்மையாதான்.
காலையில் நம்ம ஊர் ராஜா புத்துவேல் ராஜா
காலையும் காதல். ஆ எடுத்து தான் வந்தேன் எல்லாம். இதா
காளையம்மன் எக்ஸ்பிரஸ் தெரியல.
தெரியும் தெரியும்.
ஏய் சுதார், பாருங்க. இப்பதான் நீ போடா.
காளியம்மா எக்ஸ்பிரஸ்ஸு,
போடு. நீ விசுவாசியா கூட இருந்தா
தெக்குப்பட்டு சைலண்ட் கில்லர்,
போடு. நீ விசுவாசியா கூட இருந்தா.
என்ன நல்லா ஃபோக்கஸ் பண்ணலாம்.
முத்தாங்கனூர் வெற்றிவேலு, பழைய மாடு எடுத்து வந்திருக்காங்க. ஹரியானா இது மூணாவது தெருவா ரெண்டாவது தெருவா? ரெண்டாவது தெரு. வெற்றிவேலுக்கு ரெண்டாவது தெரு. போன தெரு நல்லா போயிடுச்சு மாடு. ரொம்ப நாள் ரெஸ்ட் இருந்த மாடு. கட் பண்ண கட் பண்ண காலைல அடிச்சுட்டே இருக்கிறீங்க. கட்டாக.